பக்தர்களாகிய நாம் இன்று பார்க்கப் போகும் புனித வரலாறு சபரிமலையில் வாழும் ஐயன் ஐயப்பனை பற்றியது. சுவாமியே சரணம் ஐயப்பா! ஒவ்வொரு பக்தனின் இதயத்திலும் ஒலிக்கும் இந்த மந்திரம் இன்று நாம் காணப்போகும் தெய்வத்தின் பெயர். அவர் யார் தெரியுமா? சிவனின் மகனும் விஷ்ணுவின் அவதாரத்தின் வடிவிலான மோகினியின் மகனுமான ஐயப்பன். இப்போது சுவாமி ஐயப்பன் பிறப்பு, மோகினி அவதாரம் ஆரம்பம். முன்பொரு காலத்தில் பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற்றபோது அசுரர்களிடமிருந்து அதை பாதுகாக்க விஷ்ணு மோகினியாக அவதரித்தார். அந்த மோகினி அவதாரம் இவ்வுலகின் அழகிய வடிவம், தெய்வங்களையும் குழப்பி மயக்கும் அழகு. அப்போது சிவன் பெருமானு அந்த மோகினியின் தெய்வீக அழகைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அவருக்கு முன்பே தெரிந்திருந்தாலும் இது விஷ்ணுவின் வடிவம் என்பதை அவர் அதை புரிந்து கொள்ள முடியாத அற்புத சக்தியாக உணர்ந்தார். அந்த தெய்வீக இணைப்பில் இருந்து பிறந்ததே ஐயப்பன். பிறகு தேவர்களுக்கு உதவிய தெய்வம். சில வருடங்களுக்குப் பிறகு பூமியில் மகிஷாசுரன் எனும் அசுரன் வேதங்களை திருடி அழிவை ஏற்படுத்தினான். அவரை அழிக்க தேவர்கள் சிவனை வேண்டினர். அப்போது சிவன் மகிஷாசுரனை அழித்தார். பின் மகிஷாசுரனின் தங்கை மகிஷமுகி தனது அண்ணன் அழித்த சிவனை எதிர்க்கத் துணிந்து மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்தாள். அப்போது தேவர்களும் மக்களும் சிவனை வேண்டினார். சிவன் கூறினார், விஷ்ணுவின் வடிவத்துடன் நான் சேர்ந்து பிறந்த என் புதல்வன் தான் இதை முடிவுக்குக் கொண்டு வருவான். அந்த தெய்வக் குழந்தை சிவ விஷ்ணு சந்திப்பின் போது தோன்றியது. அக்குழந்தையினை பம்பை நதிக்கரையில் சிவனும் விஷ்ணுவும் வைத்துச் சென்றனர். அப்போது வேட்டையாட வந்த பந்தளத்து ராஜா குழந்தையினைக் கண்ட பந்தள நாட்டின் மன்னன் ராஜசேகர் பாண்டியன் அந்த குழந்தையினை தன் புதல்வனாக ஏற்றுக்கொண்டார். அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் வைத்தர். ஏனெனில் குழந்தையின் கழுத்தில் ஒரு மணி இருந்தது. பந்தள அரண்மனையில் வளர்ந்து வந்தார் மணிகண்டன். மணிகண்டன் சிறுவயதிலேயே அற்புத சக்திகளை வெளிப்படுத்தினார். வேதம், யுத்தம், அன்பு, தியாகம் அனைத்திலும் சிறந்தவர். பந்தள ராஜாவும் ராணியும் ஐயப்பனை பெருமையுடன் வளர்த்தனர். மணிகண்டன் வரவிற்குப் பிறகு பந்தள ராஜாவிற்கும் ராணிக்கும் ஒரு மகன் பிறந்தார். இருவரும் ஒன்றாக வளர்ந்து வரும் தருணத்தில் தன் சொந்த மகனை அரசராக ஆக்க வேண்டும் என்ற ஆசையில் ராணி மணிகண்டனை விலக்க வேண்டுமென சதி செய்தாள். அவள் தன்னை நோயுற்றவளாகக் காட்டி அரசின் மருத்துவர்களை அழைத்து தந்திரம் செய்து தனக்கு தலைவலி போக்க புலியின் பால் தேவைப்படுவதாக கூற வேண்டும் என்று சொன்னார். புலியின் பால்தான் தலைவலிக்கு மருந்து என்று கூறினார்கள் மருத்துவர்கள். அப்போது ராஜா கவலையுடன் இருந்தார். மணிகண்டன் தானாகவே முன்வந்து, அப்பா, நான் புலியின் பாலை கொண்டு வருகிறேன் என்று கூறினார். ஆனால் ராஜாவிற்கு அதில் சற்றும் விருப்பமில்லை. அந்த நாளே அவர் தன் தாய்க்காக புலி பால் கொண்டு வர காட்டிற்கு விரைந்தார். மலைப்பாதைகளில் புறப்பட்டார். தேவர்கள் புலியாக மாறி தெய்வத்தின் வாகனமாகிய தருணம். புலிப்பாலை கொண்டு வர வனப்பகுதியில் சென்று கொண்டிருக்கும்போது எருமேலி என்ற இடத்தில் வேதங்களை அழித்து தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தி வந்த மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி என்ற அசுரி அங்கே தோன்றினாள். பெரும் போராட்டம் நடந்தது. இறுதியில் மணிகண்டன் அவளை அழித்தார். அப்பொழுது அவரது தெய்வீக உருவம் வெளிப்பட்டது. சிவனும் விஷ்ணுவும் தோன்றி ஆசீர்வதித்தனர். அப்போது அந்த அசுரி ஆன்மா விடுதலை பெற்று, சுவாமியே, உங்கள் பெயர் எல்லா யுகங்களிலும் ஒலிக்கட்டும் என்று கூறினாள். பின்னர் தேவர்கள் புலியாக மாறினார்கள். மணிகண்டன் புலிகளுடன் திரும்பி பந்தளம் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார் ஐயப்பன். அவரைக் கண்ட அனைவரும் அதிசயித்தனர். அப்போது அவர் கூறினார், எனது இருப்பிடம் சபரிமலையில் உச்சியில் இருக்கும். அங்கே யாவரும் சபரிமலை என்று அழைக்கும் அந்த மலைக்கு வந்து வழிபடலாம் என்று கூறி அங்கிருந்து விடைபெற்றார். பின்பு ஐயப்பனுக்கு சபரிமலையில் கோவில் அமைத்து வழிபாடு தொடங்கினார் பந்தள மன்னர். சபரிமலை மற்றும் பதினெட்டு படிகள். மணிகண்டன் அந்த இடத்திலேயே யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அவரது அருளுக்காக அங்கு சபரிமலை திருத்தலம் உருவாக்கப்பட்டு அவரது திருவடிகள் அடைய பதினெட்டு புனித படிகள் அமைக்கப்பட்டன. அவை பதினெட்டு அறிவியல் நிலைகளையும் மனிதனின் பதினெட்டு குணங்களையும் குறிக்கின்றன. ஐயப்பனை எப்படி வழிபடுவது? அன்றிலிருந்து இன்று வரை கோடிக்கணக்கான பக்தர்கள் எருமேலி வழியாக பெரிய பாதையையும் மற்றும் பம்பையில் இருந்து சிறு வழி பாதையில் ஐயப்பனை வழிபட்டு வருகின்றன. ஐயப்பனை வழிபட செல்லும் போது சுவாமியே சரணம் ஐயப்பா என்று முழங்கி பாத யாத்திரை மேற்கொள்கின்றனர். சபரிமலைக்குச் செல்லும் முன் நாற்பத்தொன்று நாள் விரதமிருந்து பகவான் மீது பக்தி, அன்பு, சமத்துவம் இவை எல்லாம் சேர்ந்து ஐயப்பனை வழிபடுகின்றோம். அவரது புனித சன்னிதானத்தில் தத்துவமசி என்ற வார்த்தை இருக்கிறது. நீயே அந்த தெய்வம் என்று ஐயப்பன் கூறியது உண்மை. ஒவ்வொரு பக்தனின் உள்ளத்தையும் விழிப்புணர்விக்கிறது. அன்புள்ள பக்தர்களே, சபரிமலைக்குச் செல்வது ஒரு பயணம் அல்ல, அது ஒரு ஆன்மீக தேடல். அந்த தேடல் நம் மனதை சுத்தப்படுத்துகிறது, நம் உள்ளில் உள்ள தெய்வத்தை காணச் செய்கிறது.
சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.